வணக்கம், welcome back to P V Traders. ஃபெட்டினுடைய interest rate குறையுமா, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் வந்துட்டு இருக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ யுஎஸ்னுடைய ஜாப்லெஸ் கிளைம் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு இந்த வாரம். ஸோ அதை பற்றி நம்ம குயிக்காக பார்ப்போம். ஸோ இந்த ஜாப்லெஸ் கிளைம் எதுக்காக பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ வேலையில் இருக்கிறவங்க இன்கேஸ் அவங்களுடைய வேலை ஏதாவது போயிடுச்சு, ஏதாவது ஒரு அட்ரிஷன், ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் அவங்க வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட் ஆனாங்கனாக்கா அவங்க வந்து ஜாப்லெஸ் கிளைம் பண்ணலாம். இது வந்து ஒரு இன்சூரன்ஸ் தான். இந்த இன்சூரன்ஸில் போயிட்டு அவங்க வந்து ஜாப்லெஸ் கிளைம் வந்து பண்ணலாம். ஸோ இந்த ஜாப்லெஸ் கிளைம் அப்படின்றது வந்து ஒரு முக்கியமான டேட்டா. இந்த ஃபெட் வந்து மெயினாக வந்து அவங்களுடைய இன்ஃப்ளேஷன், ஸ்டேஜ்ஃப்ளேஷன் எல்லாம் பார்க்கும் பொழுது ஸோ இந்த ஜாப்லெஸ் கிளைம்னுடைய டேட்டாவையும் பார்ப்பாங்க. ஸோ இந்த ஜாப்லெஸ் கிளைம் வந்து உங்களுக்கு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா ஸோ அங்கே வந்து இன்ஃப்ளேஷன் வர்றதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. ஸோ அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேஷியோ வந்து இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னாக்கா ஸோ அது வந்து Labour market வந்து ஒரு ஹெல்த்தியாக இல்லை அப்படின்றத காட்டும். ஸோ லாஸ்ட் வீக்கோடு இந்த வீக் பார்த்தீங்கன்னாக்கா டுவெண்ட்டி எயித் ஆகஸ்ட் இந்த வாரம் முடியுது இல்லைங்களா? ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னாக்கா ஸோ அரௌண்ட் ஒரு லெவன் தௌசண்ட் நியூ கிளைம் வந்து அப்டேட் ஆயிருக்கு. ஸோ இது வந்து ஒரு ஹெல்த்தியான விஷயம் இல்லை. பட் இருந்தாலும் Jerome Powell ஃபெட்டோட சேர்மன் அவர் சொல்லும் பொழுது Labour market வந்து இப்போதைக்கு ஹெல்த்தியாக தான் இருக்கு. பட் ஆனால் இந்த வீக் வந்து கொஞ்சம் அன்சர்டினிட்டி இருக்கு, கொஞ்சம் eleven thousand plus jobless claim வந்து அப்டேட் ஆயிருக்கு. ஸோ இது வந்து ஒரு ஒரு வார்னிங் வார்னிங் ஆர் மேபி ஒரு த்ரெட்னிங் மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. பட் ஓவரால் வந்து ஒரு செப்டம்பர் மந்த்ல இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்றதுக்குரிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஓவரால் Labour market வந்து இது வரைக்கும் நல்லா தான் போயிட்டு இருக்கு. But at the same time இந்த வாரம் எஸ்பெஷலி வந்து லேபர் மார்க்கெட்ல நிறைய கிளைம் வந்து அப்டேட் ஆயிருக்கு. ஸோ இது ஒரு நெகட்டிவ் நியூஸ் தான். At the same time so இது வந்து ஓரளவு ஓவர் கம் ஆயிடும் அப்படின்ற மாதிரி ஒரு பாசிட்டிவ் திங்ஸ் தான் அவர் வந்து அந்த அவரோட மீட்டிங்ல ரீசெண்டாக சொல்லியிருந்தாரு. ஸோ இதனோட இம்பாக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா யுஎஸ்னுடைய மார்க்கெட் எல்லாமே வந்து நல்லா மேலே ரேலியாக ஆரம்பிச்சிடுச்சு. எஸ்பெஷலி ஃப்ரைடே வந்து நீங்கள் யூஎஸ் Global market டேட்டா எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஸோ எல்லாமே வந்து உங்களுக்கு மேலே தான் போயிருக்கும். ஓகே, ஸோ இதுலேருந்து அவுட்கம் என்ன, இதுலேருந்து என்ன கீ டேக்அவே அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஸோ ஃபெட்டினுடைய interest rate September month probably sixteenth or sept seventeenth வந்து அதை பற்றி ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. பட் அதுக்கு வந்து இந்த டேரிஃப்னோட த்ரெட் வந்து என்ன இருக்க தான் செய்யுது. ஏன்னா டேரிஃப்னுடைய இம்பேக்ட் ஜாப்லெஸ் கிளைம் வந்து அதிகமாக போயிடுச்சு, இல்லை ஏதாவது அட்ரிஷனோ அல்லது ஒரு அன்சர்டினிட்டி வந்து ஒரு வேற மாதிரி த்ரெட்னிங்காக கொண்டு வரோம் அப்படின்னு சொன்னாக்கா ஃபெடனுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் வந்து நடக்காமலும் போகலாம். ஓகே, வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you.